மேடைக்கு வந்த பிறகு இரண்டு செய்திகள் நெகிழ்ச்சியை தந்தது. முதல் செய்தி, இன்னும் 3 மாதத்தில் தமிழ்நாட்டில் தேர்தல் வந்துவிடும். அரசியல் கட்சிகள் தேர்தலை நோக்கி மிக வேகமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். தேர்தலில் வெற்றியடைய வேண்டும் என்ற நோக்கில் தேர்தல் அரசியல் நிற்கக்கூடிய கட்சிகள் செயல்படுவது இயல்பு. ஆனால் ஒரு கட்சி, அந்த கட்சியினுடைய இளைஞரணியின் செயலாளர், தமிழ்நாட்டின் மாண்புமிகு துணை முதலமைச்சர் எந்த வழியில் நிற்கிறார் என்று சொன்னால், ஆட்சி வரும் போகும் ஐயா, அண்ணா வகுத்த கொள்கை போகாது வாழும் என்று சொல்லக்கூடிய வகையிலே முத்தமிழறிஞர் கலைஞருடைய பேரனாக, தந்தை பெரியாரின் கொள்கை பேரனாக அறிவு திருவிழாவை நடத்தி கொண்டிருக்கிறார்.